என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்,
வருகின்ற பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை குன்றத்தூர் பகுதியில் அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வருகை தரும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை வரவேற்க திருப்போரூர் திமுக தெற்கு ஒன்றியம் சார்பில் அவசர ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் பையனூர் சேகர் தலைமையில் பையனூர் ஊராட்சியில் அவசர ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் வரும் பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை குன்றத்தூர் பகுதியில் நடைபெறும் கலைஞரின் கைவினைப் பொருட்கள் கண்காட்சியை துவக்கி வைத்து பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற வருகை தரும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை வரவேற்க திருப்போரூர் தெற்கு ஒன்றியத்திலிருந்து ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொள்ள வேண்டும் என கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட பிரதிநிதிகள் சுப்பிரமணி மற்றும் மதுரவேல், ஒன்றிய துணை செயலாளர் கஜபதி, மாவட்ட தொழிலாளர் அணி பொறுப்பாளர் ரவிக்குமார், நிர்வாகி மாரி உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
திரளாக சென்று சிறப்பான வரவேற்பு வழங்க வேண்டும். அதுக்காக அந்த கூட்டம். இந்த கூட்டத்தில் வந்திருக்க உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்ற தலைவர்கள் அவங்க எவ்வளோ பெருட்டாருன்னு அந்த கணக்கு கொடுக்கணும். இந்த சில நிகழ்ச்சி வந்து சிறப்பாக ஒன்றியத்துக்கு பெருமை சேர்க்கும் வகையில் சிறப்பு செய்து தருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வந்து கொண்டு அந்த கூட்டத்தை சிறப்பு சிறப்பித்து கொடுத்தார்கள். அதுக்கும் நல்ல பேர் நம்மளுக்கு கிடைச்சது. அதே போல் வந்து திருவனந்தபுரத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் வந்த ரோட் ஷோவுக்கும் நம்ம ஒன்றியத்தில் குறைஞ்சது ஆயிரம் பேர் இட்டு போனோம். நம்ம தலைவர் கவுன்சிலர் வெயிட் பண்ணோம். நான் கொஞ்சம் பேர் பண்ணிக்குவேன். நம்ம தலைவர் லிஸ்ட் எடுத்துல தான் கை காட்டுறாங்க. அவர் அவர் அவருன்றாங்க. அப்புறம் இப்படிலாம் திரும்பி பாருங்க. ஆ அப்புறம் பத்து நம்மளுக்கு ஒன்பது மணி டைம். நம்மளுக்கு நம்மளுக்கு தான் பாயிண்ட் என்னன்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு எட்டு மணி திரும்ப எல்லாருக்கும் ஃபோனில் லைனில் வருவேன். இப்போ இப்போ பூத்துக்கு ஒரு ஃபார்ம் இப்போ அது மாவட்ட எடுத்து வருவாங்க. ஒரு ரூபா வருவாங்க. இப்போ அது மாணவர் இருபது லட்சம் ஃபார்ம் கம்மி தானே.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.